வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னையில் தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பணியாளர்கள் யூனியன் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் பணியாளர் யூனியன் தலைவர் பி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ஆர் வெங்கட்ராமன் செங்கற்பட்டு மண்டல பொறுப்பாளர் கே பாஸ்கர் செயற்குழு உறுப்பினர் வி கே பாபு பொருளாளர் ஏ நாகராஜன் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக சம்பளமின்றி பணியாற்றி வரும் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வுக்கால நிதி பயன்களை வழங்க வேண்டும் கடன் முழுவதும் தீர்க்கப்பட்டு திருப்பி வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு பத்திரங்களை திரும்ப வழங்க வேண்டும் கடனின் காலம் முடிந்த நிலையில் பெற்ற கடனை திருப்பி செலுத்தும் வகையில் ஓடிஎஸ் ஒருமுறை கடன் தீர்வு திட்டத்தை வழங்க வேண்டும் கலைஞர் கனவு இல்ல திட்டம் முதல்வர் மருந்தகம் ஆகியவற்றை வீட்டு வசதி சங்கங்களின் மூலம் செயல்படுத்த வேண்டும் கலைக்கப்பட்ட சங்கங்களில் சுமார் ஆயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை கண்டறிந்து அவற்றை மீட்டு நலிவடைந்த சங்கங்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள கூட்டுறவு வீட்டு வசதி பணியாளர்கள் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டு வசதி துறையை எவருமே கண்டுகொள்வதே இல்லை இதில் பணியாற்றும் பணியாளர்கள் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சீரற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதிப்பெயணிகள் முழுமையாக வழங்கப்படுவதில்லை சங்கங்களில் பெற்ற உறுப்பினர்கள் திருப்பி செலுத்தி கடனை திருப்பி செலுத்தி நிலுவையில் உள்ள ஐயாயிரத்தி பத்திரங்கள் தொடங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது இருபது கடனினுடைய காலங்கள் முடிவடைந்து இருபது ஆண்டு காலமாகியும் அந்த திருப்பி செலுத்த முடியாத கடந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் பொருட்டு ஒரு ஓடிஎஸ் திட்டத்தினை நாம் முன்மொழிவு செய்துள்ளோம் அந்த திட்டத்தினையும் அமுல்படுத்தக் கோருகின்றோம் வீட்டுவசதித்துறை என கூட்டு வீட்டுவசையை வைத்துக் கொண்டு கலைஞர் வசதி திட்டம் கணவர் திட்டம் உட்பட்ட திட்டங்களை நமது வீட்டுவசதித்துறைக்கு வழங்குவது கிடையாது அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினையும் நமது கூட்டுறவு வீட்டுவசத்துறைக்கு வழங்குமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் வீட்டு வசதி துறைகளிலே கலைக்கப்பட்ட சங்கங்களில் ஒரு முன்னூறு சங்கங்களுக்கு மேல் கலைக்கப்பட்டுள்ளனர் அந்த கலைக்கப்பட்ட சங்கங்கள் பணியாளர்களுக்கு மாற்றுப் பணி ஏதும் வழங்கப்படவில்லை சங்கங்களில் உள்ள பணியாளர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள் என்று கூறி மாற்றுப் பணி எங்களுடைய துறையில் உள்ள இருக்கிறோம் அந்த வீட்டு சங்கங்களே உள்ள காலிப்படுக இடங்களை இந்த கலைக்கப்பட்ட பணியாளர்களை கொண்டும் இதர கூடுதலாக உள்ள பணியாளர்களை கொண்டும் கோரிக்கையினை இங்கே வைக்கின்றோம் கலைக்கப்பட்ட சங்கங்களுடைய சொத்துக்கள் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் உள்ளது அந்த சொத்துக்களை கண்டறிந்து அந்த சொத்துக்களை மீட்டெடுத்து விற்பனை செய்து அந்த விற்பனையின் மூலம் நலிவடைந்த சங்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டுகிறோம் எங்களுடைய கோரிக்கை கடந்த பத்தாண்டு காலமாக வலியுறுத்தப்பட்டுள்ள நிலையில் இதுவரை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை ஆகவே முதல் முதற்கட்டமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை இன்று சென்னையில் நடத்தி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த இனியும் தமிழக அரசு தாமதம் அளித்து இந்த பணியாளர்களுக்கு ஏதும் நல்லது செய்யாத நிலையில் இந்த போராட்டமானது தொடரும் நாளை இந்த போராட்டமானது அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் உண்ண போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த கனன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் வெங்கட்ராமன் பொதுச்செயலாம் தமிழ்நாடு அனைத்து கூட்ட வசதி கொலை முடியும் செப்டம்பர் மாத இறுதிக்குள்ள இந்த போராட்டம் இந்த போராட்ட போராட்டத்தின் வாயிலாக அரசு எங்களுடைய கோரிக்கைகளான மிக முக்கியமான கோரிக்கைகளான அனைத்து சங்கங்களுக்கும் கடன் வழங்க வேண்டும் தள்ளுபடி தொகையை வழங்க வேண்டும் ஓடிஎஸ் திட்டம் வழங்க வேண்டும் ஐயாயிரத்தி நூறு பத்திரங்களை உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம் இந்த இந்த கூட்டத்தின் வாயிலாக கொண்டு செல்லும் கோரிக்கையானது ஒரு மாத காலத்திற்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக எங்களது தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை இந்த அனைத்து வகை வீட்டு சங்க பணியாளர் யூனியன் நடத்தும் என்பதை இதன் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக துறை அமைச்சரவருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது தமிழக அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது அரசியா ஒரு வேண்டுகோள் என்ன பிடிக்கிறோம் இந்த துறையை வந்து பொதுத்துறையில பொதுவான ஒரு கூட்டுறவு பதிவாளர் இருக்கிறார் அந்த அமைப்பின் கீழ் கொண்டு வர கூட பரவாயில்ல டோட்டலா வந்து ஒரு ஆயிரம் பணியாளர்கள் இருக்கிறாங்க இதுக்கு பதினோரு மண்டல துணைப் அலுவலகம் இருக்கு அந்த பணியாளர்களே அந்த அரசு பணியாளர்களே முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க அறுநூத்தி ஐம்பது பேருக்கு சம்மரம் இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னூத்தி ஐம்பது பணியாளர்கள் அரசு துறையில் செயல்படுகிறது